சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிகப்படியான டபுள் செஞ்சுரியை பதிவு பண்ண லிஸ்ட் தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது ஓடிஐல பார்த்துருப்பீங்க, சர்வதேச போட்டிகளை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டபுள் செஞ்சுரி அடிச்ச லிஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் டெஸ்ட்ல அதிகப்படியான டபுள் செஞ்சுரி யார் அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் கண்டிப்பா யாருக்குமே தெரியாது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை அதிகப்படியான டபுள் செஞ்சுரி நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை படிக்கும் போது எனக்கே ஆச்சரியம் வந்துச்சு, இவ்வளோ டபுள் செஞ்சுரி ஒரு மனுஷனால பதிவு பண்ண முடியுமா அப்படின்றது. ஸோ கண்டிப்பா இந்த லிஸ்ட் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணிக்கிறதுக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதிகப்படியான டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறு டபுள் செஞ்சுரி பதிவு பண்ண யார் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். டெஸ்ட் கிரிக்கெட் வரலாறுல அதிகப்படியான டபுள் செஞ்சுரி பதிவு பண்ண லிஸ்ட்ல ஜி எச் சாப்பல், இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். இவர் மொத்தமா விளையாண்ட மேட்ச் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு மேட்ச், அதுல நூத்தி ஐம்பத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. தொடர்ந்து நாலு முறை வந்து பாத்தீங்கன்னா இவர் டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. சாப்பலை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஹட்டன் இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர், எழுபத்தி ஒன்பது போட்டி முப்பு நூத்தி முப்பத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரும் நான்கு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஹட்டனை தொடர்ந்து ஜாகிர் அப்பாஸ், இவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர், எழுபத்தி எட்டு மேட்ச் நூத்தி இருபத்தி நாலு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரும் பாத்தீங்கன்னா நான்கு முறை டபுள் செஞ்சுரி பதிவு பண்ணிருக்காருங்க. ஸோ அவரை தொடர்ந்து ஹேண்ட் குக் இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். குக் உங்க எல்லாருக்குமே தெரியும், நூத்தி அறுபத்தி ஒரு மேட்ச், அதுல இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. அஞ்சு முறை இவர் டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. அவரை தொடர்ந்து டிராவிட், ராகுல் டிராவிட் வந்து நம்ம இந்தியா டீமை சேர்ந்தவர், நூத்தி அறுபத்தி நாலு போட்டி இருநூத்தி எண்பத்தி ஆறு இன்னிங்ஸ், இவரும் பாத்தீங்கன்னா அஞ்சு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. அவரை தொடர்ந்து ஸ்மித்துங்க சவுத் ஆப்பிரிக்கா டீமை சேர்ந்தவர், நூத்தி பதினேழு மேட்சுங்க இருநூத்தி அஞ்சு இன்னிங்ஸ், இவரும் அஞ்சு முறை பார்த்தீங்கன்னா டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து சச்சின் டெண்டுல்கர், கிரிக்கெட் உலகின் கடவுள், இந்தியாவை சேர்ந்தவர், இருநூறு மேட்சுங்க முன்னூத்தி இருபத்தி ஒன்பது இன்னிங்ஸ், ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு நம்ம சச்சின் டெண்டுல்கர். சச்சின் டெண்டுல்கரை தொடர்ந்து ரிக்கி பாண்டிங் ஆஸ்திரேலியா, நூத்தி அறுபத்தி எட்டு மேட்ச் இருநூத்தி எண்பத்தி ஏழு இன்னிங்ஸ், இவரும் ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஜோ ரூட் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து டீமை வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மேட்சுங்க இருநூத்தி எழுபத்தி எட்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரும் ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து யூனிஸ் கான் பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர், நூத்தி பதினெட்டு மேட்ச் இருநூத்தி பதிமூணு இன்னிங்ஸ், அதுல ஆறு முறை இவரும் பாத்தீங்கன்னா அவருடைய டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. யூனிஸ் கானை வந்து ஜாவித் மேண்டட் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் டீமை சேர்ந்தவர், நூத்தி இருபத்தி நாலு மேட்ச் நூத்தி எண்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரும் ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து கேனன் வில்லியம்சன் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து டீமை சேர்ந்தவர், நூத்தி அஞ்சு மேட்ச் வெறும் நூத்தி எண்பத்தி ஆறு போட்டி வந்து விளையாடிருக்காரு இன்னிங்ஸ். ஸோ இவரும் ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து வீரேந்திர சேவாக் இந்தியா டீமை சேர்ந்தவர், நூத்தி நாலு மேட்ச் வெறும் நூத்தி எண்பது இன்னிங்ஸ்ல ஆறு முறை டபுள் செஞ்சுரி நம்ம வீரேந்திர சேவாக் வந்து பதிவு பண்ணிருக்காரு.
வீரேந்திர சேவாகை தொடர்ந்து அட்டப்பட்டு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு மேட்ச், அதுல நூத்தி ஐம்பத்தி ஆறு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவரும் ஆறு முறை டபுள் செஞ்சுரி வந்து பண்ணி பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து அட்டப்பட்டை தொடர்ந்து ஜெயவர்தனே, இவரும் ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர் தான். நூத்தி நாற்பத்தி ஒன்பது மேட்ச், இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள்ல. அவரை தொடர்ந்து விராட் கோலி, கிரிக்கெட் உலகின் நிகழ்கால கடவுள், இந்தியா டீமை சேர்ந்தவர். நூத்தி இருபத்தி மூணு போட்டிங்க, இருநூத்தி பத்து இன்னிங்ஸ் வந்து பிளே பண்ணிருக்காரு. ஏழு முறை டபுள் செஞ்சுரியா நம்ம விராட் கோலி பதிவு பண்ணிருக்காரு. விராட் விராட் கோலி தொடர்ந்து வார் ஹமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து டீமை சேர்ந்தவர். வெறும் எண்பத்தஞ்சு போட்டி, நூத்தி நாற்பது இன்னிங்ஸ். இவரும் பாத்தீங்கன்னா ஏழு முறை அந்த காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ இந்த டபுள் செஞ்சுரி லிஸ்ட்ல டாப் த்ரீ வந்து நம்ம வந்து அந்த டாப் த்ரீல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் யாரு கேட்டா பிரையன் லாரா, வெஸ்ட் இண்டீஸ் டீமை சேர்ந்தவர். நூத்தி முப்பத்தி ஒரு போட்டிகள், இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இன்னிங்ஸ், ஒன்பது முறை இவருடைய டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அவரை தொடர்ந்து டாப் டூல வந்து பாத்தீங்கன்னா குமார சங்கக்காரா, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீமை சேர்ந்தவர். நூத்தி முப்பத்தி நாலு போட்டி, இருநூத்தி முப்பத்தி மூணு இன்னிங்ஸுங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு முறை டபுள் செஞ்சுரி வந்து பதிவு பண்ணிருக்காரு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல சர்வதேச டெஸ்ட் போட்டிகள்ல முதலாவது எதுக்கு பிராட்மேன், ஆஸ்திரேலியா டீமை சேர்ந்தவர். வெறும் ஐம்பத்தி ரெண்டு மேட்ச், வெறும் எண்பது இன்னிங்ஸ்ல பன்னெண்டு முறை டபுள் செஞ்சுரி பதிவு பண்ணுங்க. ஒரு தரமான பேட்டர், தரமான உண்மையாவே பாத்தீங்கன்னா கிரிக்கெட் ஜாம்பவான்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. பிராட்மேன் அப்படின்னு சொன்னாலே உண்மையாவே எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரமான பேட்டிங், தரமான ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்றதால எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இவருடைய இந்த சாதனையை வச்சு நம்ம சொல்லிக்கலாம். வெறும் ஐம்பத்தி ரெண்டு போட்டி, எண்பது இன்னிங்ஸ்ல பன்னெண்டு முறை இந்த சாதனை நிகழ்த்திருக்காரு. இவரோட சாதனையை யாராலையுமே நிகழ்த்த முடியாது, அடிக்கவும் முடியாதுன்றத ஊர்ஜிதமா நம்மளால சொல்ல முடியும். இனிமே யாரும் நிகழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம பிராட்மேன் பண்ணி வச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போல அதிகப்படியான டபுள் செஞ்சுரி பதிவு பண்ண லிஸ்ட்டை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த பதிவு உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் கிரிக்கெட் சம்பந்தமா நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு கிரிக்கெட் சம்பந்தமான அற்புதமான ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.